இப்போ எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெகமத்துக்கு வந்திருக்கிறேங்க. நெகமத்தில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தாமரை மார்க் சாரீஸ், அதாவது ஹேண்ட்லூம் அண்ட் பவர்லூம் சாரீஸ் வந்து சேல் பண்ணுற இடத்துக்கு வந்திருக்குங்க. அதாவது ஃபேக்ட்ரி அவுட்லெட்டுக்கு. ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு ஒரு சர்ப்ரைஸாக வந்து ஒரு சாரீ கிஃப்ட் பண்ணலான்னு இருந்தேன். அதுக்கு தான் இங்கே வந்திருக்கிறேன். என்னோட சேர்ந்து நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க, என்ன டிசைன்ஸ் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லப் காட்டன் மக்களே, பார்த்துக்குங்க.
காதி ஃபினிஷ் வரும்.
இது வந்து காதி ஃபினிஷ் வருங்கண்ணா. Okay okay okay.
Body plain.
Plain பாடிங்க, காதி ஃபினிஷ் வரும்.
இது பல்லு.
சரிங்க.
இது வந்து ப்ளவுஸ்.
ப்ளவுஸுங்க.
ஆமாம், இது 30 கலர் வரும்.
ஓகேங்கண்ணா. இது எத்தனை கலர்ஸ்ண்ணா வரும் இதில்? இதில் 30 கலர்ஸ் வருதுங்களா? ஓகே.
அது கட்டமாக இருக்கும்.
ஜூட் காட்டனில் நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கட்டம்,
இது பாடி கட்டம்.
பாடி கட்டம்.
இது பல்லு.
இது வந்து பல்லுங்கண்ணா. உள்ளே இருக்கிறது ப்ளவுஸுங்க.
இது ப்ளவுஸ்.
ஓகேங்கண்ணா. ஓகே. இதுலேயும் கலருங்கண்ணா நிறைய இருக்கா?
கலர் நிறைய இருக்கும்.
Okay okay. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா எம்போஸ்டு காட்டனுங்க. இதுங்க உடலுங்க.
இது உடல். இது முந்தி.
இது முந்தி.
ஆமாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. ப்ளவுஸுக்குங்கண்ணா?
ப்ளவுஸுக்கு ரன்னிங் ப்ளவுஸ்.
ரன்னிங் ப்ளவுஸுங்களா? ஓகே ஓகேங்கண்ணா. ஓகேங்க. இது என்ன ரேட்ண்ணா வருது?
இது வந்து 850 ரூபா வரும்.
850 வருதுங்களாண்ணா. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா 850 வருதுங்க. அந்த ஜூட் காட்டன்ல என்ன ரேட்ண்ணா வருது?
500 ரூபா.
500 ரூபா. இப்போ முன்னாடி பார்த்த ஜூட் காட்டன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 500 வருதுங்க.
அந்த ஸ்லப் காட்டன் 700.
ஸ்லப் காட்டன் 700. ஓகே ஓகேங்கண்ணா.
லட்ச தீபம்.
நம்ம அடுத்த பார்க்க போகிற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா லட்ச தீபம்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை கலருங்கண்ணா இருக்குது இந்த சாரீ டிசைனில்?
ஒரு 15 கலர் இருக்கும்.
இப்போ டிசைனுங்கண்ணா, இந்த டிசைனுங்க.
இதுதான் டிசைன் பாருங்க.
இதை வந்து பார்த்தீங்கன்னா கலர் மட்டும் வேரியன்ட் ஆகுங்க. ஓகே ஓகே ஓகேங்க. இதை ஒன்று பிரிக்க முடியுங்களா?
ஆ, பிரிக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரிச்சாச்சுங்க சாரியை. இது முந்திங்க. பாடி திருப்புங்க, திருப்புங்கோ.
பாடி
இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி. ப்ளவுஸு பிளைனுங்களாண்ணா இல்லை எப்படிங்க? ப்ளவுஸ் வந்து இது பார்த்தீங்கன்னா பிளைன் ப்ளவுஸுங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப்டு டைப்பில் வருதுங்க. ஸ்ட்ரைப்டு பிளைன் இல்லைங்க, ஸ்ட்ரைப்டு டைப்பில் ப்ளவுஸ் வருதுங்க. இதில் வந்து வெரைட்டி ஆஃப் கலர்ஸ்லாம் இருக்குதுங்க. நீங்கள் கடைக்கு நேரடியாக வந்து நீங்கள் தொட்டு பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அந்த அளவுக்கு குவாலிட்டி ஒர்த்தாக இருக்குது. பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மக்களே மீனா புட்டா. இது ஃபேன்சி சாரீஸ் தானுங்க.
ஆமாங்க.
இது ஃபேன்சி சாரீஸு, பவர்லூம் சாரீஸு. இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மீனா புட்டா. இது எத்தனை கலர் வெரைட்டி கலர்ஸ்ங்க இருக்குது?
இது வெரைட்டி வந்து ஒரு 10 வெரைட்டி இருக்குது.
10 வெரைட்டி இருக்குங்க.
நம்ம கலர்ஸ் இருக்கு எல்லாத்துலேயும் கலர்.
கலர்ஸ் வந்து நிறைய இருக்குங்க. ஒரு 30-40 கலர்ஸ் இருக்குங்களா?
அதாவது 20 கலர் அதாவது வரும்.
குறைஞ்சபட்சம் ஒரு டிசைனுக்கு வந்து 20 கலராச்சும் வருங்க. ஓகே ஓகேங்கண்ணா. ஓகே. அது டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்களா? சேனல் பார் சொல்லி வந்தா எவ்வளோங்கண்ணா?
5% டிஸ்கவுண்ட் பண்ணுவோம். 5%
மிஸ்டர் உடுமலை யூடியூப் சேனல்னு சொல்லி வந்தோம்னா 5% டிஸ்கவுண்ட்.
வந்தீங்கன்னா 5% டிஸ்கவுண்ட்.
ஓகேங்கண்ணா. ஓகே. இந்த சேரீயோட பேர் என்னங்கக்கா?
எம்போசோட புட்டா.
இது இந்த சேரீயோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா எம்போசர் புட்டா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எலிபென்ட் டிசைன் வந்துருக்குதுங்க. வந்து எலிபென்ட் டிசைனு நல்லா கிராண்டியராக இருக்குது.
இது எத்தனை வெரைட்டி கலர்ஸ் வருதுங்கண்ணா?
இதில் ஒரு 15 கலர் வரும்.
15 கலர் வருதுங்க. ஓகே ஓகே ஓகேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடிங்கண்ணா.
ஆமாம்,
பாடி. Okay okay. முந்தி அது காமிங்க. இது வந்து முந்தி. பார்டருங்கக்கா?
பார்டர் காட்டு,
பார்டர். இது வந்து பார்டருங்க. சூப்பராக இருக்கு.
கொம்மை பார்டர்.
கொம்மா பார்டர். ஓகே ஓகேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பாடி ஜக்காடுங்க. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து இது கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முந்தி.
இது முந்தி.
முந்தி டிசைன் க்ளோஸ்லேயே காட்டுறேன் பாருங்க. டிசைன்டாக இருக்கு.
இதெல்லாம் ஃபேன்சி ஃபேன்சி.
ஃபுல்லாக இது ஃபேன்சிங்க. ஃபுல் பாடி ஜக்காடுங்க. இது எத்தனை கலர்ஸ்னா வருது?
இதுலேயும் ஒரு 10-15 கலர் வரும்.
15 கலர் வருதுங்க ஒரு டிசைனுக்கு. டிசைன் வேரி ஆகுங்களா இல்லை ஒரே டிசைனுங்களா இது?
டிசைன் ரெண்டு டிசைன் வரும்.
இது 2 டிசைன் வருதுங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. இது ஒரு டிசைன், இன்னொரு டிசைன் உள்ள இருக்குங்க.
இன்னொரு டிசைன்.
ஓகேண்ணா ஓகே. நம்ம அடுத்து பார்க்க போகிற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பெங்காலி புட்டாங்க. இது வந்து ஃபுல் பாடி டிசைனுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது முந்திங்க.
இது முந்தி, இது உடல்.
முந்தி மேலே இருக்கிறது உடலுங்க.
ஃபுல்லாக மீனா ஒர்க், மீனா ஒர்க்.
என்னங்க? மீனா ஒர்க்குங்க. ஓகே ஓகே ஓகேங்கண்ணா ஓகேங்க. ப்ளவுஸுங்கண்ணா இதுக்கு plain ப்ளவுஸுங்களா?
Blouse plain,
Okay okay okay.
running blouse plain இருக்குது.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
மேலே
இது ப்ளவுஸ் வந்து பிளைன் ப்ளவுஸுங்கண்ணா.
பிளைன் ப்ளவுஸ்.
ஓகேங்கண்ணா, சூப்பருங்கண்ணா. நாம் அடுத்து பார்க்க போகிறது கான்ட்ராஸ்ட் சாரீஸுங்க. இது அந்த சாரீஸு அவங்க ஓப்பன் பண்ணியே காட்டுறாங்க.
இது பாடி,
பாடிங்க. இது
இது பல்லு.
இது பல்லுங்க. ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா. ப்ளவுஸு ப்ளைனுங்களா?
ப்ளவுஸு இதே கலர்
இதே கலர். ஓகே, ப்ளைன் இல்லைங்க. Plain.
Plain,
Okay okay, plain தான்.
ராணி கலர்.
ராணி கலருங்களா? ஓகே ஓகேங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஜக்காடுங்க. Blouse jacquard. Okay ஓகேங்க. இது எத்தனை கலர்ஸுங்க இருக்கு?
இதில் ஒரு 10-15 கலர்
10-15 கலர் இருக்குங்களா? Okay okay. ஒவ்வொரு இதுலேயுமே 5 கலர், 5 20 கலர் இருக்குதுங்க. இப்போ ஸ்டாக்கெல்லாம் இப்போ வந்து நம்ம இப்போ வெளியிருந்து ஆர்டர் பண்ண எப்படிங்கண்ணா? இப்போ அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்துலாம் வந்து கொரியர் பண்ணி விட்ருவீங்களா? எப்படி கொரியர் பண்ணிடுவீங்களா?
கொரியர் பண்ணிடுவோம்.
சூப்பர்ண்ணா. டிரான்ஸ்போர்ட்டில் வரணும், டிரான்ஸ்போர்ட் மொத்தமாக விற்பனையாளர்களுக்கு.
மொத்தமாக இருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டு, ஹோல்சேல் கொரியரில் இருக்கு.
சரிங்க. இந்த 1 2 கேட்குறேங்க, புதுசாக இருக்கும், கொரியர் அனுப்பிச்சிடுவீங்களா?
கொரியர்.
Okay okay. Design சூப்பராக இருக்குங்க அது.
ஆமாம், அப்படி ப்ளவுஸ் காட்டுது. அது ப்ளவுஸ்.
இது வந்து ப்ளவுஸுங்களா?
ஒரு வழியா அம்மாவுக்கு சாரி வாங்கியாச்சு. வாங்கிட்டு நான் வீட்டுக்கு கிளம்புற நேரம் வந்தாச்சு. ஓகே, இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. முடிஞ்சால் கடைக்கு ஒரு தடவை விசிட் பண்ணி அதை தொட்டு ஃபீல் பண்ணி ஒரு தடவை பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க மக்களே, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வெளியூரில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணிக்கங்க. ஆர்டர் பண்ணி நம்பர் இங்கே கொடுத்துட்றேன். ஆர்டர் பண்ணி கொரியர் மூலியமாகவோ டிரான்ஸ்போர்ட் மூலியமாகவோ நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம் மக்களே.